கைவிடப்படுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு என்பார்கள். அகில உலக நாயகி என்று அழைக்கப்படுகின்ற கோவை Mulumachampatti Nagasakthi Amman பல்வேறு அற்புதங்களை இந்த kaliyugam த்தில் செய்து வருகிறார். அன்னையுடைய அற்புதங்கள் என்னவென்று Pollachi சேர்ந்த ஒரு பக்தருடைய அனுபவத்தை நாம் கேட்போமாக. வாழ்வியல் நன்மைகள் பெற்றோர்கள் பலர். அந்த நன்மைகள் பெற்றவர்கள் நாகசக்தி அம்மனை நம்பினார்கள். அதனுடைய பலன் என்ன? வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தேவிதனம்ங்க, Pollachi யிலிருந்து வர்றேங்க.
ஆ ஆ
ஓம் சக்தியே ஓம் பராசக்தியே ஓம் நாகசக்தியே ஓம் குருசக்தியே போற்றிங்க. Pollachi வடுகுவளையத்துக்கு பக்கத்துலேருந்து வர்றேங்க. நான் எந்திரிக்க முடியாது, எனக்கு நடக்க முடியாது, எனக்கு இடுப்பு வலிங்க. நான் பத்து வருஷமாக நான் டாக்டர்கிட்ட காட்டி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துங்க, தண்டு வடத்தில் ரெண்டு ஊசி போட்டு எந்திரிக்க முடியாமல் படுத்திருந்தேன். எங்கள் மாமா தான் இங்கே வா நல்லா பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
இது எந்த ஊருன்னு தெரியுமாம்மா?
என்னங்க?
இது என்ன ஊருன்னு தெரியுமா?
ஆமாங்க, Mulumachampatti Nagasakthi Amman கோயிலுங்க.
ஆ சொல்லு சொல்லு.
அங்கே வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ வா நல்லா பண்ணிடலாம், எனக்கே நடக்க முடியாமல் இருந்து அங்கே போய் தான் நான் நல்லா பண்ணுனாங்க, உனக்கும் நல்லா வா அப்படின்னாங்க. அதே மாதிரி நான் அவர் நம்பி வந்த கோயில் சாமி நம்பி வந்தேன். எனக்கு வந்து நடக்க முடியாமல் கீழே உட்கார முடியாதுங்க, பஸ்ஸில் ஏறினா போக முடியாது, ரெண்டு மக்கள் இருக்கிறாங்க, நான் எப்படி காப்பாற்றுறது எப்படி என்ன பண்ணுறதுங்கிற வழி தெரியாமல் இருந்து நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க நான் நடக்கவே ஆரம்பிச்சேனுங்க. இல்லாட்டி படுத்த படுக்கையாக ஒரு வேலை செய்ய முடியாமல் எனக்கு ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நான் பத்து பேர்த்துக்கு வேலை செய்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன். நல்லா பண்ணி விட்டாங்க. எல்லோரும் வாங்க, எத்த பெரிய நோயாக இருந்தாலும் டாக்டர் கைவிடப்பட்ட நோய் அத்தனை பேரும் நல்லா பண்ணி விடுறாங்க. மறுபடியும் ஆலாந்துறையிலேருந்து அவருக்கு வந்து மோஷன் போகிற இடத்துல மோஷன் போக முடியாமல் டாக்டர் கைவிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அங்கே ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் இங்கே வாங்க நல்லா பண்ணி போடலன்னு சொல்லி நான் இங்கே வந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இருந்து இன்றைக்கி அவர் ஆப்ரேஷன் பண்ணாமல் நல்லபடியாக வேலைக்கு போய் அந்த நோயுமே பெரிய நோயுமே அவர் குணப்படுத்தி இருக்கிறாருங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணி பதி பத்திரிக்கை அடிக்கிற அன்னைக்கு பையன் நடக்க மாட்டேன்ட்டானுங்க. அதையே வந்து எங்கிட்ட வந்து அந்த அம்மா அழுதாங்க, எங்கேயும் போகாத ஹாஸ்பிட்டலெல்லாம் காட்டியுமே நீ தண்ணி போடுறதை நிறுத்துறங்காட்டிக்கு தான் நரம்பு பிடிச்சிடுது, நீ மறுபடியும் தண்ணி போடுங்க, ஒரே அடியை நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் போய் நீ வா நான் இங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நான் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு வந்து babuji சார் பார்த்து ச மருந்து கொடுத்தாங்க. பதினஞ்சு நாளையில் ரெடி பண்ணி செவ்வாய்க்கிழம கருங்கோழி அறுத்து அந்த ரச்சை வச்சு விட்டு இன்னையோடு உனக்கு நல்லா போகு நீ நட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டே அவன் நடந்து வந்தானுங்க சாமி. இன்றைக்கி அவனோட காலையில் முகூர்த்தம் முடிஞ்சு அத்தனை பேர் அழுதாங்க. நல்ல முறையாக நடந்தானுங்க அவன். நான் கல்யாணம் முடிஞ்சதுங்க, நல்ல முறையாக நடந்து அவங்க தாய் தகப்பன் நல்லா கண்ணீர் விட்டு அழுகுறாங்க.
கல்யாணம் முடிச்சுன்னு அந்த பையனுக்கு இதெல்லாம் அம்மாவுடைய அருள் தான். எல்லாம் வல்ல அந்த நாகசக்தி அம்மா எல்லாத்தையும் காப்பதற்கு தான் மலுமிச்சம்பட்டியில் குடியிருக்கா. ஓம் சக்தி.